இதுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜர் ஆப்ரேஷன் போகணும், ஒரு போலீஸ் ஆப்ரேஷன் போகணும் தமிழ்நாட்டில். நோன் கிரிமினல்ஸ், அதாவது ரவுடி லிஸ்ட்டுன்னு ஒன்று எடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடென்டிஃபை பண்ணி நிறைய பேரை வந்து கஸ்டடியில் எடுத்து ஒரு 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 ஸ்ட்ராங் சிக்னல் அனுப்பணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இனிமேல் ஒரு we police department வந்து சாஃப்டாக இருக்க முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு ஆப்ரேஷன் நடத்தி ஒரு இனிமேல் வந்து ஒரு நைட் பெட்ரோலிங்கை ஜாஸ்தி பண்ணி ஐடி கார்டு இனிமேல் எல்லாருக்கும் வெரிஃபை பண்ணி இந்த மாதிரி குறிப்பாக இந்த இந்த பார் இருக்கிற இடம், அந்த மாதிரி இடம், அந்த இரு இந்த இந்த ரொம்ப லைட் இல்லாத இடத்துல எல்லாம் யாராவது கூடுறாங்களான்னு பார்த்து எல்லா இடத்துலையும் செக் போஸ்ட் வச்சு இனிமேல் ஐடி கார்டை வந்து வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு ஏதாவது கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ் ஏதாவது இருந்தால் ப்ரிவென்டிவ் கஸ்டடியில் எடுத்து ஒரு ஸ்ட்ராங் சிக்னல் என்ன தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் அனுப்பணும். ஏன்னா இனிமேல் இந்த கூலிப்படை இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடக்குது. அதனால் ஒரு ஸ்ட்ராங் சிக்னல் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணணும். டி என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷனை சீக்கிரம் ஆரம்பிக்கும் என்னுடைய கருத்து.
எஸ்ஐஆர் இன்னைக்கு பணிகள் தொடங்கி இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
சி இது வந்து திருப்பியே வாக்காளர் பட்டியலை முதல்ல இருந்து உருவாக்குற மாதிரி இது வந்து இதில் இதில் நிறைய பேர் பேர் விட்டு போயிடுமான்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால் எல்லாம் விழிப்போடு இருக்க வேணும். அரசாங்கம் வந்து இப்பொழுது உச்சநீதிமன்றத்துக்கு சென்று சென்றிருக்கிறார்கள். இந்த குறைந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி எஸ்ஐஆர் பண்ணுறது தேவையான்னு உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். உச்சநீதிமன்றம் நிறுத்தாட்டி இந்த ப்ராக்ரஸ் நடக்கும். கட்சிக்காரர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். அவங்க போகும்போது கூடயே அரசு அரசியல் கட்சிக்காரர்களும் செல்ல வேண்டும். கடந்த தேர்தலில் வாக்களித்தவர்கள் பேர் யாரும் விட்டு போடாமல் பார்த்துக்க வேண்டும். அதுக்கப்புறம் தகுதி உள்ளவர்கள் பேரை சேர்க்கும் பொழுது ஆவணங்களை பார்த்து சேர்க்க வேண்டும். அதுக்கும் தகுதி இல்லாதவர்கள், இந்த ஊருக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் பேர் சேர்க்காமலும் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெஷ் எலக்டோரல் ரோலை கிரியேட் பண்ணுறாங்க. ஏற்கனவே இருக்கிற எலக்டோரல் ரோலை வந்து சரி பார்க்குறது மட்டுமல்ல, ஒரு ஃப்ரெஷ் எலக்டோரல் ஒரு மேஜர் எக்ஸசைஸ். இந்த மேஜர் எக்ஸசைஸ் ஒழுங்காக நியாயமாக வெளிப்படையாக நடந்தால் தவறில்லை. ஆனால் பல மாநிலங்களிலே வெளிப்படையாக நடக்கவில்லை என்று குற்றச்சாட்டு இருக்கிறதுனால தேர்தல் ஆணையத்தின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. மட்டும் தான் கேட்கணும்.
சார் கே ஏ செங்கோட்டையன், நாங்கள் தான் உண்மையான அதிமுக, இது வந்து இப்போ அதுக்கு தகுதி நீக்கம் பண்ணணும்னு லெட்டர் கடிதம் எழுதியிருக்காரு.
இப்போ நிறைய அதிமுக வந்துருச்சு, அதனால் அது வருத்தமாக தான் இருக்குது.
அதை பற்றி
ஒரு பெரிய கட்சி, பெரிய ஒரு ஆதரவு இருக்கிற கட்சி, பெரிய சின்னம், பாரம்பரியமிக்க கட்சி, தலைமை இல்லாதனால இந்த மாதிரி பிசு பிசுத்து போயிட்டுருக்கு.
sir, one of the sitting.
சொல்கிறது எக்ஸாஜரேஷன். ஜாதி கலவரம் நேற்று நடந்ததுன்றது உண்மையாக கண்டிக்கிறேன். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்தியாவுக்கு சாபக்கேடே இந்த ஜாதி தான். இந்த ஜாதி என்ற ஒரு பிரிவு இருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு சாபக்கேடு. Caste is the curse of India. வருத்தம் அளிக்கிறது. இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில் ஏதோ ஒரு சரித்திர சண்டையை வந்து இப்பொழுது போட்டு அதுக்காக இரு தரப்பினரும் ஒரே ஊரில் வாழ்பவர்கள், நாள்தோறும் பழகுபவர்கள் சண்டை போடுவது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. இதையெல்லாம் தாண்டி சமுதாயத்தில் மாற்றம் வர வேண்டும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.